எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்துள்ள அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக அஹ், ஆகஸ்ட் மாதம் ஏழாம் திகதி வழங்கப்பட இருக்கின்ற ஓய்வூதிய சம்பளம் மற்றும் அதில் அஹ், எவ்வாறான எக்கால பகுதியில் ஓய்வு பெற்றோருக்கு அஹ், ஓய்வூதிய அதிகரிப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகிறது என்பது சம்பந்தமாக பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபது ஒன்று ஒன்றுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓய்வூதிய நலன்களை மூன்று கட்டமாக வழங்குவதற்கான சுற்றறிக்கை வந்து வெளியிடப்பட்டு அது முற்று முழுதாக அஹ், ஜூலை மாதம் ஏழாம் தேதி ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி வழங்கப்பட்ட ஓய்வூதிய நலன்கள்ல அஹ், முழுமையாக அமுல்படுத்தப்பட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இதன் காரணமாக ஒரு சிலருக்கு அந்த சுற்றறிக்கையின் அடிப்படையில் ஓய்வூதிய அதிகரிப்புகள் வழங்கப்படவில்லை. ஒரு சிலருக்கு ரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் ஒரு இடைக்கால கொடுப்பன ஒன்று ஒரு சிலருக்கு பெரும்பான்மை பெரும்பாலானவர்களுக்கு இது வழங்கப்பட்டிருந்தது. அத்தோடு ஒரு சிலருக்கு வந்து சுற்றறிக்கையின் அடிப்படையில் முதல் கட்ட கொடுப்பனவுகள் வந்து முழுமையாக வழங்கப்பட்டிருந்தது. இதன் எமக்கு இறுதியாக கிடைக்கப்பெற்ற ஒரு தகவலின் அடிப்படையில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபது ஒன்று ஒன்றுக்கு முன்பு ஓய்வு பெற்ற கிட்டத்தட்ட நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் எண்ணிக்கையான ஓய்வூதிய நலன் பெறுவோர்களுள் ஒரு ரெண்டு லட்சம் வரையான ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு மாத்திரமே இந்த அதிகரிப்பை முழுமையாக ஆகஸ்ட் மாதம் ஏழாம் திகதி வழங்கக்கூடிய அதாக இருக்கும் என கூறப்பட்டிருக்கிறது. அதாவது ஓய்வூதிய நலன் பெறுபவர்களுடைய கோவைகள் வந்து முழுமையாக பரீட்சிக்கப்பட்டு இதன் அடிப்படையில் அவர்களுடைய பழைய தகவல்கள், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு மூன்றாம் இலக்க சுற்றறிக்கையை ஆதாரமாக கொண்டு இந்த கணிப்புகள் செய்யப்பட்டு அமுல்படுத்துவதற்கு ஏற்படுகின்ற காலதாமதம் காரணமாக இந்த மாதத்திலும், அதாவது ஆகஸ்ட் மாதம் ஏழாம் திகதி வழங்க இருக்கின்ற அந்த ஓய்வூதிய சம்பளத்திலும் இவர்களுக்கு முழுமையான அதிகரிப்பு வந்து வழங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு சகலருக்கும் கிடைக்காது என்ற ஒரு தகவல் கிடைத்திருக்கிறது. இதன் அடிப்படையில் ஒரு சிலருக்கு வந்து என்ன செய்யும்னு சொன்னா இது முழுமையாக கிடைக்கும். பலர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா செப்டம்பர் மாதம் செப்டம்பர் மாதம் பத்தாம் தேதி வழங்க இருக்கிற ஓய்வூதிய சம்பள அதிகரிப்புடன் அது முழுமையாக வழங்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருப்பதாக அறிய முடிகிறது. எனவே ஓய்வூதிய நலன் பெறுபவர்களே, இதுல நீங்க ஒன்றும் குழப்பம் அடைய வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை. இதுக்கான கணிப்புகள் செய்யப்பட்டு அவற்றை முழுமையாக அமுல்படுத்துவதற்கு ஏற்பட்டுள்ள காலதாமதமே இதற்கு காரணமாக இருக்கிறது. எனவே ஒரு சிலருக்கு கிடைக்கப்பெறும், ஒரு சிலருக்கு வந்து செப்டம்பர் பத்தாம் தேதி இந்த அதிகரிப்பு வந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பெறும். அது வந்து ரெண்டாயிரத்தி இருபது ஒன்று ஒன்றுக்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்காக மிக அண்மையில் வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையின் அடிப்படையிலான ஓய்வூதிய நலன்கள். அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபது ஒன்று ரெண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பன்னெண்டு முப்பத்தி ஒன்று வரையான காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்களுக்கு நீங்கள் கடந்த மாதத்தில் பெற்ற ஓய்வூதிய நலன்களே கிடைக்கப்பெறும். எந்த விதமான அதிகரிப்பும் செய்யப்படுவதற்குரிய சுற்றறிக்கைகள் இதுவரை வெளியிடப்படாதிருக்கிறது. அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கு பின் பெற்றவர்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு சில சந்தர்ப்பங்களில் அவர்களுக்கு புதிய சுற்றறிக்கையின் அடிப்படையிலான ஓய்வூதிய நலன்கள் கிடைக்கப்பெறலாம். ஆனால் அது முழுமையாக இன்னும் அமுல்படுத்தப்படுவதற்கான சூழல் காணப்படவில்லை. ஆனால் கிடைக்கும் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அந்த புதிய சுற்றறிக்கையின் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஓய்வு பெறுவோருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பேஸ் சம்பளத்தை அடிப்படையாக கொண்ட அந்த ஓய்வூதிய கணிப்பு கொடுப்பனவுகள் வந்து அரியர்ஸோடு உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இருந்தாலும் தற்போது அநேக மாணவர்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறாம் மூன்றாம் இலக்க சுற்றறிக்கையின் அடிப்படையிலேயே கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டு வருகிறது. எனவே ஆகஸ்ட் மாதம் ஏழாம் திகதி தான் நடக்க இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபது ஒன்று ஒன்றுக்கு முன் ஓய்வு பெற்றவர்களுக்கு மூன்று கட்டங்களாக சிபார்சு செய்யப்பட்ட அந்த ஓய்வூதிய நலன்களில் ஒரு சிலருக்கு முழுமையான அதிகரிப்புகள் கிடைக்கப்பெறும். ஒரு சிலருக்கு அது கிடைக்காதவர்கள் குழப்பமடைய தேவையில்லை. உங்களுக்கு வந்து செப்டம்பர் மாதம் பத்தாம் திகதி அந்த ஓய்வூதிய சம்பளத்துடன் அந்த கணிப்புகள் செய்யப்பட்டு அரியர்ஸும் சேர்த்து உங்களுக்கு வழங்கப்படும் என்ற ஒரு தகவலை நாங்கள் உங்களுக்கு வழங்குகின்றோம். எனவே இந்த வீடியோ தகவலை உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து கொள்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலுடன் தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். கிடைக்கப்பெறும் தகவல்களை நாங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வழங்க தயாராக இருக்கின்றோம். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.